சோம்பேறித்தனத்தை போக்கணுன்னா உதவி செய்ய பழகணும். உதவி செய்ய அதாவது நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம அவங்க கேட்குற உதவிகளை செய்யும்போது நம்ம அதன் மூலமாக அந்த நேரத்தில் நம்ம ஏதோ ஒரு வேலையை செய்கிறோம். சோம்பேறித்தனம் நமக்கு இல்லாமல் போகுது. சோம்பேறித்தனங்கிறது யாருக்குமே நம்ம உதவக்கூடாதுன்னு நினச்சோன்னா நம்ம வந்து பெரும்பாலும் நம்ம சோம்பேறி ஆகிடுவோம். அப்போ சோம்பேறித்தனத்தை போக்கணும் அப்படின்னா பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். யாராவது உங்கள்கிட்ட உதவி கேட்குறாங்கன்னா அது வந்து அவங்க வந்து உங்களுக்கு உதவி கேட்கல, உங்களுக்கு உதவி செய்கிறாங்க. உங்களது சோம்பேறித்தனத்தை போக்குவதற்கு அவர்கள் உங்களுக்கு ஒரு வேலையை தருகிறார்கள். சோம்பேறியாக இருக்கிற உங்களுக்கு ஒரு வேலையை தர்றாங்க. வேலையை தந்து அந்த நேரத்தில் நீங்கள் அவங்களுக்காக ஒரு உதவி செய்கிறங்கிற பேரில் ஒரு உழைக்கிறீங்கல்ல, அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் சோம்பேறித்தனத்திலிருந்து விடுபடுகிறீர்கள். இப்படி தான் சோம்பேறித்தனத்தை போக்கணும் அப்படின்னா அதற்கு பிறருடைய உதவியும் தேவை. நீங்கள் வெறுமனே இப்போ தன்னிச்சையாக அவங்க சோம்பேறித்தனத்தை போக்க முடியாது. பிறருடைய உதவி தேவை. எனக்கு இந்த வேலையை செஞ்சு கொடு, எனக்கு இந்த சின்ன உதவி மட்டும் செஞ்சு கொடு, போய் கடையில் போய் இதை கொண்டு வாங்கிட்டு வா. ஒரு பையன் வந்து ஒருத்தன் வந்து சோம்பேறியாக இருக்கிறான். அப்போ வந்து பக்கத்து வீட்டு அம்மா வந்து தம்பிங்க வாப்பா போய் அந்த கடையில் போய் இதை வாங்கிட்டு வா அப்படின்போ அந்த நேரத்தில் அந்த உதவியை அவன் செஞ்சான் அப்படின்னா அந்த நேரத்தில் அவன் உழைக்கிறான். அந்த நேரத்தில் அவனுக்கு இருக்கிற சோம்பேறித்தனத்திலேருந்து அவன் ஒரு 10 நிமிஷத்துக்கு விடுபடுறான். அவன் 10 நிமிஷம் உழைக்கிறதுக்கு என்ன காரணம்? அவன் அந்த அம்மா வந்து உதவி கேட்கும்போது அதை அவன் செஞ்சு கொடுக்குறான். அந்த செஞ்சு கொடுக்குற அந்த உதவி தான். உதவியை செய்யும் பொழுது இவன் அந்த சோம்பேறித்தனத்திலிருந்து விடுபடுகிறான். அப்போ அந்த அம்மா கேட்டது வந்து உதவி, இவனுக்கு வந்து உதவி இல்லை, உதவி செய்கிறாங்க. இவனை வந்து சோம்பேறித்தனத்திலேருந்து விடுபடுவதற்காக அவங்க அந்த அம்மா வந்து இவனுக்கு தான் உதவி செஞ்சுருக்காங்க. அப்போ நான் உதவி செய்ய மாட்டேன், நான் நீங்கள் சொல்கிற வேலையை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு அவன் சொன்னான்னா அவன் சோம்பேறியாக தான் இருப்பான். அதனால் பிறருக்கு உதவி செய்ய பழகிட்டாலே நமக்கு நம்முடைய சோம்பேறித்தனத்தில் நிறைய இது நம்மளுக்கு காணாமல் போயிடும். பிறருக்கு உதவி செய்கிற வழக்கம் இருக்குல்ல, அது வந்து மனித வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியம். இருந்தால் தான். அப்படி பிறருக்கு உதவி செய்கிற வழக்கம் இல்லைன்னா நம்ம வந்து மனுஷங்களாக வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். சோம்பேறி ஆகிடும். மனித உயிர்களாக வாழ்வதில் சோம்பேறி ஆகிடும். அதனால் உதவி செய்கிறது வந்து நம்ம சோம்பேறித்தனத்தை போக்கும். உதவி செய்யும்போது நம்ம வேலை செய்கிறோம். ஒருத்தர் கேட்குற உதவியை ஒரு உதவி கேட்குறாங்க, அதை கேட்கும்போது நம்ம அந்த உதவியை நம்ம செய்யும்போது நம்ம அந்த நேரத்தில் உழைக்கிறோம். அந்த நேரத்தில் சும்மா இருக்கிற நாம அந்த நேரத்தில் உழைக்கிறோம். சும்மா இருக்கிற நம்மக்கிட்ட வந்து ஒருத்தர் உதவி கேட்கும்போது அந்த உதவியை செய்வதற்காக, அவர்களுக்கு செய்து கொடுப்பதற்காக நம்ம அந்த நேரத்தில் உழைக்கிறோம். சும்மா இருக்க முடியாமல் உழைக்கிறோம். அதுதான் அப்போ அந்த நேரத்தில் நம்ம வந்து சோம்பேறித்தனமாக இல்லை. அந்த நேரத்தில் நாம் சோம்பேறியாக இல்லாமல் இருப்பதற்கு அவர் நம்மிடம் கேட்ட உதவிதான் காரணம். அவருக்கு நாம் உதவி செய்வதால் அந்த நேரத்தில் நாம் வந்து சோம்பேறியாக இல்லை. இது போன்று நீங்கள் ஒரு 4-5 பேருக்கு தினமும் உதவி செய்கிறீங்க, அவங்க கேட்குற உதவியை நீங்கள் செய்கிறீங்க. உதவி செய்கிறதுக்கு போட்டி போடணும். சின்ன பசங்க பார்த்தீங்கன்னா போட்டி போடுவாங்க. உதவி கேட்டால் நான் செய்கிறேன், நான் செய்கிறேன், நான் அந்த வேலையை செய்கிறேன், யார் இந்த வேலையை செய்வீங்க அப்படின்னு கேட்டால் போட்டி போடுவாங்க.
காரணம் என்னென்னா, அதுக்குள்ளே ஒரு ரகசியம் இருக்குது. அந்த உதவியை சோம்பேறித்தனத்தை வெல்வதற்கான போட்டி தான் அது. நான் உழைக்க ஆர்வமாக இருக்கிறேன். நான் சோம்பேறியாக இருக்க விரும்பவில்லை. ஆனால் நீங்கள் உதவி கேட்டால் என்னிடம் வந்து கேளுங்கள். எனது சோம்பேறித்தனத்தை போக்குவதற்காக நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கள். அதனால் என்கிட்ட வந்து உதவி கேளுங்க, எனக்கு உதவி பண்ணுங்கள், என்னுடைய சோம்பேறித்தனத்தை போக்குவதற்கு நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உதவி செய்கிற ஆர்வத்துக்கான அடிப்படை அதுதான். உதவி செய்கிறதன் மூலமாக எனக்கு தான் நான் பிறருக்கு உதவி செய்கிறதுனால எனக்கு தான் நன்மை கிடைக்குது. நான் வந்து பிறருக்கு உதவி செய்வதன் மூலம் எனக்கு என்ன நன்மைன்னா, அந்த நேரத்தில் நான் உழைக்கிறேன். அந்த நேரத்தில் நான் சும்மா இல்லாமல், சோம்பேறியாக இல்லாமல், அந்த நேரத்தில் உதவி செய்யும் பொழுது நான் உழைத்து தான் அந்த உதவியை செய்ய வேண்டும். உழைக்கின்ற அந்த நேரத்தில் நான் சோம்பேறியாக இல்லை. அதற்கு என்ன காரணம்? நான் பிறருக்கு செய்த அந்த உதவி தான். அப்போ உதவி என்னிடம் கேட்பவர்கள் நான் அவர்களுக்கு செய்யவில்லை உதவி, அவர்கள் தான் எனக்கு செய்கிறார்கள் உதவி.